நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த சீரீஸ் அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தினுடைய கடைசி வீடியோ இது. இதோட நம்ம இந்த UPS ரிலேட்டட் வீடியோ முடியுது. டவுட்டு மக்கள் கேட்குறத வச்சு நான் ஒரு ப்ரீஃப் ஒரு நட்சல் வேணால் ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் போடுறேன், கேள்வி பதில் மாதிரி போட்டு பண்ணுறேன். இப்போதைக்கு இதோட கம்ப்ளீட்டாக முடியும். பார்ஷியல் விட்ராயல். பார்ஷியல் விட்ராயல்னா என்ன? நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் கார்பஸ் என்ன பண்ணுறீங்க, மாதம் 10% உங்கள் பேசிக் பே டிஏல போடுறீங்க. அரசாங்கம் அதே மாதிரி மேட்சிங் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ பேசிக் பே டிஏ அதே அளவு அரசாங்கம் போடுறது. இது ரெண்டும் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் டிஃபால்ட் ஆப்ஷன் நீங்கள் பண்ணலாம், அவங்களா பண்ணிக்கிடுறாங்க. என்பிஎஸ் ட்ரஸ்ட்டு அந்த சிஆர் இவங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதை மேனேஜ் பண்ணுறவங்க. ஸோ உங்களுக்கு வந்து பென்ஷன் அஷ்யூர்டாக இருக்குது. 25 வருஷம் சர்வீஸ் முடித்த பிறகு பாதி சம்பளம் உங்களுக்கு பென்ஷனை வர்ற மாதிரி அதுவும் இருக்குது. இது ஒரு பக்கம். ஆனால் உங்களுக்கு விட்ரா பண்ண வேண்டிய பணம் தேவைப்படுது. உங்கள் மொத்த சர்வீஸில் 3 தடவை பண்ணிக்கலாம். ஏற்கனவே இப்போ என்பிஎஸ் காலகட்டத்தில் விட்ரா பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மீதி சப்போஸ் இப்போ ஆல்ரெடி 2 தடவை எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு டைம் எடுக்கலாம் ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே. ஆல்ரெடி ஒரு தடவை கூட எடுக்கணும்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டில் 3 தடவை வரைக்கும் எடுக்கலாம். என்னென்னு பார்க்கலாம். அங்கே 3 தடவை எடுத்துட்டீங்க, என்பிஎஸ் சினாரியோவிலே 3 தடவை எடுத்துட்டிங்கன்னா இப்போ கிடையாது, இனிமேல் கிடையாது. இதுதான் இந்த ரூலு. அது எப்படி ஒரு ஒரு டைமும் 25% கூடாமல் எடுத்துக்கலாம். என்னென்ன காரணம்னு பார்க்க போகிறோம். 25% நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட மாதத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் இண்டிவிஜுவல் கார்பஸில் 3 காம்பனண்ட் இருக்கும். ஒன்று நீங்கள் போட்ட பணம், இன்னொன்று கவர்மெண்ட் போட்ட பணம், இன்னொன்று ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ சேர்ந்துக்கிட்டு இருக்குன்னு இருக்கும். மூணும் சேர்த்து கார்பஸ் காட்டும். அந்த பிரேக்கப் உள்ள அந்த மாதிரி இருக்கணும். அந்த நீங்கள் போட்ட பணத்தில் 25% எடுக்கலாம். இந்த மாதம் எடுக்கிறீங்கன்னா நம்ம போன மாதம் சம்பளத்து வரைக்கும் நீங்கள் என்ன போட்டுறீங்களோ அதில் எவ்வளோ இருக்கோ அது வட்டிக்கிட்டு எதுவுமே இல்லாமல் அந்த தொகையில் 25% ஒரு ஒரு டைமும் எடுக்கலாம். என்னென்ன காரணத்துங்கிறத பார்ப்போம். ஒன்று, மேல் படிப்பு, higher education of the children, adopted சில்ட்ரனுக்கும் உண்டு. அதாவது குழந்தையை தத்தெடுத்து பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் உண்டு. அவங்களுடைய உயர்கல்விக்கு அப்படின்னா காலேஜ் போகிற மட்டும்தான். Marriage of the children, adopted child, தத்தெடுத்த பிள்ளையோ அல்லது குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கும் உண்டு. எல்லாமே சேர்த்து மொத்தம் 3 தடவை தான், தனித்தனியாக கிடையாது. Purchase or construction of residential house or flat, வீடு வாங்கினாலோ ஃப்ளாட் வாங்கினாலோ அதுக்கும் வாங்கிக்கலாம். அது ஜாயிண்ட் நேமாக இருக்கலாம், தனியாக இருக்கலாம். கண்டிஷன் என்னென்னா உங்கள் பேரில் நீங்கள் ஏற்கனவே உங்கள் பேரில் இல்லை ஜாயிண்ட் நேம்லேயோ நீங்கள் வாங்கலைன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் தான் இதில் எடுத்து வாங்க முடியும். சரி, உங்களுடைய முன்னோர்கள்ட்டேருந்து உங்களுக்கு வந்தது அது கணக்கில் எடுக்க வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா திருப்பி இதில் எடுக்க முடியாது, அதுதான் கணக்கு. சரி, ட்ரீட்மெண்ட் ஆஃப் இல்னஸ், உடல்நலம் இல்லை, சப்ஸ்கிரைபரோ அல்லது குடும்பமோ குழந்தைகளோ அடாப்டட், அதாவது தத்தெடுத்த குழந்தையோ அல்லது பெற்றோர்களோ உடல்நிலை சரியில்லாமல், பெற்றோர்கள்னா டிபெண்ட் பேரண்ட், அவங்க வந்து சார்ந்து இருக்கவங்க இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் வச்சு பார்க்க வேண்டியிருக்குன்னா எஸ், அதுக்கும் நீங்கள் எடுக்கலாம். பட் இத்தனையும் சேர்த்தாலும் மொத்த சர்வீஸில் 3 தடவை இருக்க முடியும். அதுவும் உங்களுக்கு பணம் குறைஞ்சிச்சின்னா, பெஞ்ச் மார்க் கூட குறைஞ்சிச்சின்னா அதனுடைய பாதிப்பு வந்து பே அவுட்டில் காட்ட நீங்கள் திருப்பி கட்ட முடியும். இந்த கண்டிஷன்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் இந்த கண்டிஷனில் இவ்வளோ எடுக்கலாம். அதே மாதிரி எம்ப்ளாயிக்கு அவருக்கே ஒரு டிசபிலிட்டி, அவர் திடீர்னு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கை எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சு, கால் எதுவும் பிரச்சனை, அந்த மாதிரி டிசபிலிட்டி ஏதாவது ஆச்சுன்னா அது ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட செலவுகளுக்கும் எடுக்கலாம். இல்னஸோடு இது சேர்த்துக்கணுமே. பட் இது வந்து எம்ப்ளாய்க்கு தனியாக இது ஒன்று போடுறாங்க. இது எல்லாம் சேர்த்தாலுமே 3 டயத்துக்கு மேலே எடுக்க முடியாது. ஒரு ஒரு டைம் 25% மேலே எடுக்க, 25% கம்மியாக நீங்கள் எடுக்கலாம். உங்கள் பணத்தை மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் போட்ட பணத்தை மட்டும்தான், அதில் வட்டியும் பார்க்கக்கூடாது. அதுவும் கிடக்கு. சரி, இது வந்து இது போக குழந்தைகளுடைய உயர்கல்வி பார்த்தோம். நீங்களே ஸ்கில் டெவலப்மெண்ட், ரீஸ்கில்லிங்னு ஏதாவது படிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கும் அது உண்டு. பட் இத்தனையும் சேர்த்தாலும் நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்கிறேன், at the cost of repetition வச்சுக்கிடுவோமே, service போகிற 3 தடவைக்கு மேலே நீங்கள் எடுக்க முடியாது. சரி, ஒரு UPS சப்ஸ்கிரைபர், UPS எம்ப்ளாய் வந்து அவர் உடம்பு சரியில்லாக்காரு, அவரால் அப்ளிகேஷன் போட முடியலை, அந்தளவுக்கு அவருக்கு இல்னஸ். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க யார் குடும்பத்தில் இருக்க லிஸ்ட்டு வந்து அந்த நோடல் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருப்பாங்க. அது அவங்க யாரோ, அதாவது ஸ்பௌஸோ இல்லை குழந்தைகளோ டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இவர் சார்பாக அப்ளிகேஷன் கொடுக்கலாம், அவருக்கு கையெழுத்து போடுற அளவுக்கு அவர் இல்லைன்ட்டு இல்லை. அப்போவும் இந்த பார்ட் ஃபைவ் விட்ரால் கிடைக்கும். குறைஞ்சது மொதல் 3 வருஷத்துக்கு கிடையாது. லாக்இன் பீரியட், சர்வீஸ்க்கு போன உடனே மொதல் 3 வருஷத்துக்கு இது கிடையாது, அதுக்கப்புறம் உண்டு. சரி, பார்ஷியல் விட்ராயல் எடுத்தவங்க ரிட்டையர்மெண்ட் ஆக போதோ அல்லது அதுக்கு முன்னாடியோ ஷார்ட் ஃபால் இருக்குதுன்னா நீங்கள் அதை திருப்பி கட்டினா கட்டிக்கலாம். முதல்ல ஷார்ட் ஃபால் இல்லைனாலும் நீங்கள் கட்டலாம். ஏன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட் போகிறது உங்களுக்கு நிறையா பணம் கிடைக்கும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகி பெஞ்ச் மார்க்கோட அதிகமாக சேர்ந்துச்சுன்னா அந்த பணம் உங்களுக்கு தான் வரப்போகுது, அதில் நட்டமே கிடையாது. நிறைய பேருக்கு அதில் ஒரு குழப்பம், அப்போ நிறைய காசு தான் வச்சுக்கணும். இல்லை, இவங்க பெஞ்ச் மார்க் கால்குலேஷன் போடுறாங்களோ அதை விட அதிகமாக எது வருதோ அதை வந்து உங்களுக்கு தனியாக அதையும் கொடுத்துருவாங்க. பெஞ்ச் மார்க் கார்பஸை கணக்கு வச்சுக்கிட்டு அதில் 60% ஒரு இது கொடுத்துட்டு 40% அமௌண்ட்டை பூல் கார்பஸில் சேர்த்து வச்சுக்கிட்டு அதில் குறைஞ்சாலும் நீங்கள் எடுக்கலை, விட்ரா பண்ணலை, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போகலை அப்படிலாம் இருந்தால் பூல் கார்பஸ்லாம் சேர்த்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே பேர் திருப்பி திருப்பி அதை சொல்ல வேண்டாம். ஸோ அதிகபட்ச பணம் இருந்தால் அதுவும் கிடைக்கும், 60% உங்களுடைய கார்பஸ் ஃபண்ட்லையும் கிடைக்கும். மீதி 40%க்கு லைஃப் லாங்காக அந்த 25 வருஷம் சர்வீஸ் முடிச்ச ரிட்டையர்டாக இருந்தீங்கன்னா கடைசி சம்பளத்தினுடைய பாதி பே அவுட் ஆகும். அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃப் 6 மாதத்துக்கு கூடுறன்னு சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும்.
சப்போஸ் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய குடும்ப பென்ஷன் நம்ம சொல்கிறோம், ஃபேமிலி பென்ஷன் மாதிரி ஃபேமிலி பே அவுட்டுங்கிறாங்க. இது வந்து அது கொடுக்குற சூழ்நிலை வருதுன்னா அவர் சம்மந்தப்பட்டவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ வரையில் இந்த 20,000ன்னு வச்சது வந்து அதுக்கு 60% வந்து 12,000, அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இது வந்து இது ரிட்டையர்மெண்ட், அது விட்ராயல் வந்து ரிட்டையர்ட் ஆன உடனே கிடைக்கும். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்னா உடனே கிடைக்குது. ஏன்னா பென்ஷன் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு 60 வயசு ஆன பிறகு தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். சரி, இப்போ என்னென்ன கிடைக்கும்? ப்ராசஸிங் பண்ணும்போது என்பிஎஸ் ட்ரஸ்ட் எதாவது ஆர்டர் பண்ணுவாங்கன்னா they will ஒன்று release of admissible pay out அப்படின்னா என்ன, மாத நம்ம பென்ஷன்னு சிம்பிளாக சொல்லிவிடுமே, அது எவ்வளவு. Lump sum amount, lump sum amount எது, 6 மாதத்துக்கு 10% கொடுக்குறாங்க அந்த அமௌண்ட்டு. ஃபைனல் விட்ராயல் அது வந்து உங்கள் மொத்த உங்களுடைய இண்டிவிஜுவல் கார்பஸ் 60% அது. சர்ப்ளஸ் அமௌண்ட் உங்கள் இண்டிவிஜுவல் கார்பஸில் உங்களுடைய இண்டிவிஜுவல் கார்பஸ்லேருந்து அந்த பெஞ்ச்மார்க் கார்பஸை விட அதிகமான பணம் இருக்கணும், அதை தனியாக கொடுத்துருவாங்க. அதுதான் ஃபைனல். இண்டிவிஜுவல் கார்பஸில் 60%ம் ஏற்கனவே அந்த பெஞ்ச்மார்க் கணக்கு போட்டதோ எக்ஸஸ் தனியாக கொடுப்பாங்க, அதை சர்ப்ளஸ் அமௌண்ட் அதையும் தனியாக கொடுத்துருவாங்க. அப்புறம் டியர்னஸ் ரிலீஃப் பே அவுட் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம் நான் 20,000 சொன்னேன்னா இன்றைக்கி 55%, அந்த 55% அது கிடைக்கும். அப்போது ஃபேமிலி பே அவுட்டுங்கிறது இந்த 20,000 பே அவுட்டாக இருந்ததுன்னா அது 12,000ன்னு ஃபிக்ஸ் ஆகிக்கணும், அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து என்பிஎஸ் ட்ரஸ்ட்டு தான் வந்து மாதம் மாதம் ரிலீஸ் பண்ணுறது. டியர்னஸ் ரிலீஃபும் அவங்க தான் பண்ணுவாங்க. இத்துடன் நம்ம இந்த இதனுடைய வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோ மக்கள் கேள்வி கேட்டதை வச்சு இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், கேள்வியில் என்னென்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒரு நட்ஷலாக கேள்வி பதில் மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். இத்துடன் UPS முடிஞ்சிருச்சு. அந்த லம்சம் பே அவுட்னு சொல்கிறோமே அது கிராஜுவிட்டிக்கு தவிர்த்தா இல்லை கிராஜுவிட்டிக்கு பதிலாங்கிறது இப்போதைக்கு இருக்கிற ரூல் பார்த்தா கிராஜுவிட்டி பதில் மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கிராஜுவிட்டியும் கொடுத்து இதுவும் கொடுக்குற மாதிரி அங்கே இல்லை. அதை அரசாங்கம் கிளாரிஃபை பண்ணும்போது அதை பற்றி வீடியோ போடுறேன். மற்ற விஷயத்தை மறு வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.